இந்த பாட்டி எவ்வளவு நல்லா இருக்கும். இல்ல கொஞ்சம் வேகமா சப்பாத்தியை உருட்டலாம்.
உருட்டேமா. அவ மட்டும் ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கா. என்ன நீங்க எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறீங்க. அவளும் வந்து வேலை செய்ய சொல்லுங்க.
இல்ல ஏழை படிக்கிறவளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க.
என்னது? படிக்கிற எடுத்துக்கிட்டு இருக்கேனா? எம்மா, அவ ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கா.
நான் இறுக்கி போடுவேன். அவ வந்து ஃபேஸ்புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா.
எம்மா, அவ செல்லு பார்த்துக்கிட்டு இருக்கா.
நேரம் செல்லு பார்த்துக்கிட்டு இருக்காளா? என்னலே சொல்ற? ஃபேஸ்புக்னா என்ன அது?
அது ஃபோன்ல இருக்க ஒரு ஆப்.
நினைச்சு மக்களே,
ஏம்மா அடிச்ச?
ஃபேஸ்புக்னா சொல்ல மாட்டான். நான் கூட செல்ல பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன். ஃபேஸ்புக்கு நம்மள புக்கு இதை எவன்டி கண்டுபிடிச்சதா?
ஐயையா, என்ன வாய்ஸ் இது?
இனிமேல் நான் இப்படிதான் பேச போறேன்.
விளங்கிரும்.
ரொம்ப சௌரியம்.
சீ, எனக்கு அதே மாதிரி வருது. ஐயையா, கிழவி வாய்ஸ். இட்டுக்குட்டல்ல ஈக்குவல் டு அம்மா. ஐயோ, நம்ம பாட்டி வந்துட்டாங்க போல.
மக்களே, எந்திரிங்க மக்களே.
ஐயையா, நம்ம அம்மா. வணக்கமுங்க ப்ரோ.
என்னலா செல்ல பார்த்துக்கிட்டு இருக்கா?
எம்மா அடிக்காதம்மா, வலிக்கே வலிக்கே வலிக்கே.
என்ன உனக்கு ராகம் கேக்குது? ராகம்.
இந்த வாய்ஸ் ரொம்ப கேவலமா இருக்கு. எவடே உன்னை மாதிரி நானும் பேசுறேனா? பவுலாமா டேய் கறிக்க பவுலாமா.
போல.
யாப்புதை அம்மாவா யாப்புதி தாய் வச்சு பண்ண பாத்தீங்களா? ஏய், அம்மாவும் பேசுது. நம்மள புது வாய்ஸ்ல பேசணும். எம்மா காசு வாங்கிது அம்மா. ஐயோ, காசு வாங்குறதா? சரி. ஏம்மா சாப்பாடு செஞ்சுட்டி அம்மா. அம்மா. பிக் பாஸ் மாதிரி பேசலாம். என்னோட தொண்டை கிராக் வந்து இதாயிருச்சு. அதனால கத்த முடியாது பிக் பாஸ். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்களே, அசீம்டு. அம்மா இங்க வாமா.
என்ன மக்களே?
அம்மா வெளியில யாரோ உன்னை கூப்பிடுறாங்கம்மா.
நான் போறேன் மக்களே, போறேன் மக்களே. ஆ வாட்டி உள்ளமா.
அம்மா யாரு வந்திருக்காமா?
மக்களே, என்னோட தங்கச்சி வந்திருக்காங்க மக்களே.
எம்மாடி, இதுல யார் எனக்கு அம்மா? அம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
எப்ப இருக்க நிக்கி?
அப்பா வந்துட்டாங்க போல.
இல்ல நிக்கி, நான் தான் பேசினேன்.
என்ன அத்தையா சித்தியா? சித்தி. என்ன சித்தி இப்படி ஆயிருச்சு உங்க ஐயோ வளர. என்ன சித்தி உங்க வாய்ஸ் இப்படி ஆயிருச்சு?
இல்ல இப்ப பேசிட்டேன், போதுமா?
நம்ம அம்மா வாய்ஸ் வந்துருச்சு.
எக்கா, நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். என்னடா, சொல்லல? நான் சொல்றத பார்ட் 2ல பாத்துக்கலாம். என்னது, பார்ட் 2வா? சரி, ஓகே.
மக்களே, மீதியை நம்ம பார்ட் 2ல பாத்துக்கலாம். டாடா, bye by.